அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் ஸ்பீக்கர் செட் சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது பல மில்லியன் பிரித்தானியர்களுக்கு சுதந்திரம் அளிக்க இருக்கும் குறைந்த விலை பரிசோதனை எப்போது அறிமுகமாகிறது என்பதை விரிவாக காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஸ்பீக்கர் செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரித்தானியாவில் இருநூறு மில்லியன் குடிமக்களுக்கு சுதந்திரம் அளிக்க இருக்கும் கொரோனா பரிசோதனை ஒன்று ஜனவரி முதல் பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. வெறும் ஐந்து பவுண்டுகள் மட்டுமே செலவு செய்து பதினைந்தே நிமிடத்தில் ஒருவருக்கு கொரோனா உள்ளதா இல்லையா என்பதை இந்த சோதனை மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்பது கூடுதல் மகிழ்ச்சியை அளிக்கும் செய்தி. ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறாரா இல்லையா என்பதை கண்டறிவதற்கு பயன்படுத்தப்படும் உடனடி சோதனை போலவே இந்த கொரோனா சோதனையும் ஒருவருக்கு கொரோனா உள்ளதா இல்லையா என்பதை பதினைந்தே நிமிடங்களில் தெரிவித்துவிடும். அப்படி கொரோனா இல்லை என்று தெரிய வந்தவர்களுக்கு ஃப்ரீடம் பாஸ் ஒன்று வழங்கப்படும். உதாரணமாக, ஒருவர் ஒரு கால்பந்து போட்டிக்கோ அல்லது இசை நிகழ்ச்சிக்கோ போக விரும்புகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் இந்த பரிசோதனை செய்து கொரோனா இல்லை என்று தெரிய வந்துவிட்டால் உடனடியாக அந்த போட்டிக்கோ அல்லது இசை நிகழ்ச்சிக்கோ ஃப்ரீடம் பாஸ் ஒன்றுடன் போக அனுமதிக்கப்படுவார். இந்த சோதனை முறையை குறித்து பல பாசிட்டிவான செய்திகள் கூறப்படுகின்றன. முதலில், கொரோனா தொற்றிய நான்கு பேரில் மூன்று பேரை இந்த சோதனை சரியாக அடையாளம் காட்டிவிடுமாம். இதை பாசிட்டிவாக நாம் எடுத்துக்கொண்டால் இதன் பொருள் இந்த சோதனை தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் துல்லியமாக கொரோனா நோயாளிகளை அடையாளம் காட்டிவிடும் என்பதாகும். அடுத்ததாக, இந்த சோதனையை எப்படி சரியாக செய்வது என அறிவியலாளர்கள் பொதுமக்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கிறார்கள். ஜனவரி முதல் மாதம் ஒன்றிற்கு அறுபது மில்லியன் இந்த துரித சோதனை கிட்களை வாங்க அரசு முடிவு எடுத்துள்ளது. அப்படி பார்த்தால் மார்ச் மாதம் முடியும் போது நூற்றி தொண்ணூற்றி இரண்டு மில்லியன் கிட்கள் வாங்கப்பட்டிருக்கும். அதாவது சுமார் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இந்த துரித சோதனைக்குட்பட வாய்ப்பளிக்கப்பட உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்பீக்கர் செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில்.